டே எயிட்டி செவனுடைய முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த நிகழ்வு ரம்யா பாண்டியனை காப்பாத்துறதுக்கு விஜய் டிவி எடுத்த முயற்சியோ அப்படின்னு சந்தேகப்பட வச்சிருக்குங்க. அதுக்கான ரீசன்ஸ் இருக்கு, நான் அதை சொல்றேன். இப்போ என்னன்னா, இந்த லிவிங் ஏரியால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு இப்போ அவருடைய பிரதர் வந்திருக்காரு, ரம்யா பாண்டியனுடைய பிரதர் வந்திருக்காரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. உடனே அந்த பேட்டரி மாத்துவாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து சத்தம் வருது. உடனே ரம்யா பாண்டியன் வந்து பேட்டரி வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன அதுக்குள்ளேயே தீர்ந்துருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசுறாங்க. உடனே அந்த பேட்டரி ரூமை போய் திறந்தா ரம்யா பாண்டியனுடைய அம்மா வராங்க. ஆஹா, என்னுடைய பேட்டரி வந்துடுச்சு, நான் இப்ப நல்லா ரீசார்ஜ் பண்ணிக்க போறேன் அப்படி இப்படின்னு ஒரே மகிழ்ச்சி கடல்ல ரம்யா பாண்டியன் சுத்திட்டு இருக்காங்க. அந்த அம்மா அங்கேருந்து வந்து அவங்க வந்து சொல்றாங்க, என் பொண்ணுக்கு வந்து அழலாம் தெரியாது, சிரிக்கத்தான் தெரியும் அப்படின்னு ஒண்ணு சோம் சொல்றாரு. மத்தவங்களை அழ வைக்க தெரியும் அப்படிங்கிறாரு. அதுக்கான மீனிங் நமக்கு புரியல. நேத்தி சிவானியோடைய அம்மா வந்தாங்க, பாலாஜி கூட ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா இவங்க வந்து சோம் கிட்ட பேசுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சோம் வந்து பெரிய அளவுல எதுவும் ரம்யா பாண்டியனுக்கு டிஸ்டர்ப் பண்ணல அப்படிங்கிறத அவங்க பார்த்துருக்காங்க. அது உண்மையும் கூட. ஒரு சாக்லேட் வச்சு சுத்திட்டு இருந்தாரு, அவ்வளவுதான். அது சும்மா ஃபன்னா கூட நம்ம எடுத்துட்டு போயிடலாம். அதர்வைஸ் ஒரு குட். அதனால அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் பேசுறாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இவங்களும் அதான் சொல்றாங்க, யாரை பத்தியாவது நீங்க உங்களுக்கு தெளிவு வேணும்னா அவங்க கிட்டயே பேசி தொலைஞ்சிங்க, அதை விட்டு நீங்க பேசி இது கன்ஃபியூஸ் உண்டு பண்ணிக்காதீங்க, எல்லாருமே ஒரு பிளேயர்ஸ் தான். இது யாரை குறிப்பிட்டு சொன்னது அப்படின்னா, இப்ப ரம்யா பாண்டியன் ஏன் கடைசி இடத்துல ஓட்டிங்ல இருக்காங்க? ஒரே ரீசன், பாலாஜி பத்த வச்ச நெருப்புக்கு இவங்க இரையா இருக்காங்கன்னு நான் சொல்லுவாங்க. ஏன்னா ரம்யா பாண்டியனுக்கு ஆரிக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனா இந்த பாலாஜி தேவையில்லாத வந்து ரம்யா பாண்டியன் கிட்ட ஆரிய பத்தி தப்பு தப்பா சொல்ல சொல்ல இவங்க தன்னை அறியாம ஆரிய பத்தி தப்பா பேசினாதான் ஹீரோயிசம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு இவங்க நிறைய இடங்கள்ல தேவையில்லாத பல வார்த்தைகளை உதிர்த்தது தான் அவங்க இன்னைக்கு கடைசி இடத்துல இருக்கிறதுக்கு காரணம். இதை சரியாக புரிந்து கொண்ட அவங்களுடைய அம்மா, ஒருத்தவங்க கிட்ட உனக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா அவங்க கிட்ட பேசுறேன்னு ஆரி இருக்கும் போதே தான் சொல்றாங்க, ஸ்ரீவாணி கிட்டையும் சேர்த்து சொல்றாங்க. அதை விட்டுட்டு நீங்க தனியா ஃபன் பண்றோம்னு நினைக்கிறீங்க, அது உங்களுடைய இருப்பையே காலி பண்ணுது அப்படிங்கறத கடைசியாக அவருடைய ரம்யா பாண்டியனுடைய பிரதர் சொல்றாரு. கா இந்த வாரம் டபுள் எவிக்ஷனோ இல்ல சிங்கிள் எவிக்ஷனோ எதுவா இருந்தாலும் நீ வெளியில வந்துட்ட அப்படின்னா நீ வருத்தப்படாத, அதுக்கு காரணம் நீ கிடையாது. நீ கிடையாதுன்னா என்ன சொல்றாங்கன்னா, அந்த நிகழ்வு தான் அது, ரம்யா பாண்டியன் வெளில வந்துதான் தேவையில்லாத பேச்சு. அப்ப ஆரியை பத்தி அவங்க பேசியதெல்லாம் தேவையில்லாத பேச்சு, ஃபன் பண்றோங்கிறதுக்காக நேரடியா இது ஆரிக்கு எதிரிலே பேசியிருந்தா ஆரியே பெரிய அளவு சீரியஸா எடுத்துக்க மாட்டாரு. அதை பின்னாடி பேசினது பேக் பைட்டிங் ரொம்ப பண்ணாங்க. அதனாலதான் அவங்க மக்கள் வெறுத்துட்டாங்களோ என்னமோங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஜித், சிவானி இவங்கெல்லாம் இருக்கும்போது லாஸ்ட் பிளேஸ்ல நிக்கிறாங்கன்னா ரம்யா பாண்டியன். இப்ப இன்னொன்னு என்னன்னா, தான் ஒரு பெரிய டஃப் கண்டஸ்டன்ஸ் நினைச்சிட்டு இருந்தாங்களே, எல்லாமே சுக்கு நூறா உடையுதுங்க அந்த அவருடைய பிரதருடைய பேச்சுல. நீ வெளியில வந்தா ம், பாத்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அவரு நேத்தி பார்த்துருப்பாரு அன்அபிஷியல் ஓட்டு லாஸ்ட் பிளேஸ். உடனே இவங்க சொல்றாங்க, வெளியில அந்த மாதிரி நிலைமை இருக்காடா, நான் என்னமோ இங்க பெரிய பயங்கர நான் தானடா சூறாவளி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், சூறாவளியும் கீறாவளி இல்ல, வெளியில வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி அந்த பிரதர் சொல்லிட்டு போறாரு. உண்மையாலே ஒரு நிகழ்வு தான். என்ன விஜய் டிவிஸ்ல எதுக்கு ஃபேவரா இவங்களுக்கு பண்றாங்கன்னா, இப்பவே ஒரு சைரன் கொடுக்குறாங்க ரம்யா பாண்டியனுக்கு, நீ லாஸ்ட் இடத்துல இருக்க, கன்வே ஆயிடுச்சு. இப்போ அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, நீ தப்பானவரை தப்பா பேசுற, ரெண்டு சிக்னல் விழுந்திருக்கு, பாப்போம். நேத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அதாவது ஆரிய பத்தி மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்ட்டு, உன்னை நினைக்கிற பாங்குதாமா வேற லெவல்ல இருக்கு. வா இந்த வாரமே வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரம்யா பாண்டியன் வெளியேற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவங்களுடைய பிரதர் சொன்னதை கேட்டு அவங்க ஸ்ட்ராட்டஜி மாத்துவாங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.